அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து ஹரிபிரகாஷ். இந்த ஊர் பேர் என்னன்னா பொட்டனேரி. பொட்டனேரியில் இன்னைக்கு வந்து சிறப்பான வைகுண்ட ஏகாதசி வந்து ஸ்ரீ ஹரி வரதராஜ பெருமாள் கோயிலில் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ வந்து எல்லா மக்களும் வந்து நைட்டு பகல் ஃபுல்லாக விரதம் இருந்து இறைவனை பார்க்கறதுக்கோசரம் வந்திருக்காங்க. இந்த வைகுண்ட ஏகாதசியோட சிறப்பு என்னன்னா, சாதாரண ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து பெருமாளை பார்த்தா நல்ல பலன்கள் கிடைக்கும். ஆனால் இந்த வைகுண்ட ஏகாதசியில விரதம் இருந்து சாப்பிடாம நம்ம பெருமாளை தரிசிக்கும் போது நமக்கு மோட்சம் கிடைக்கும். அதாவது இந்த பிறவியில இறந்தோம்னா அடுத்த பிறவியில வந்து நமக்கு இதே இருக்காது, பிறவியே இருக்காது. ஏன்னா இந்த பிறவியில நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம், மனிதனா பிறந்து இல்லை எந்த உயிரமா பிறந்து கஷ்டப்படுறோம். ஆனா அடுத்த பிறவிங்கிறதே இருக்காது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா. அதே போல நமக்கு விரதம் இருக்கும்போது நமக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்குமோ எல்லா பயன்களும் கிடைக்கும். இந்த ஏகாதசி அன்னைக்கு ஊர் மக்கள்ல ஒரு 500க்கு மேற்பட்ட மக்கள் வந்து இன்னைக்கு வந்து தரிசனம் பண்ணியிருக்காங்க. இந்த கோயில் வந்து 1200 வருஷத்துக்கு மேல பழமையானது. இது வந்து 8 to 9ஆம் நூற்றாண்டு, கிபி 8 to 9ஆம் நூற்றாண்டுல வந்து செய்யப்பட்டது. இந்த கோயில்ல சில முகலாயர் ஆட்சி காலத்துல சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அப்பப்ப கொஞ்சம் கொஞ்சம் சீர்திருத்தம் செஞ்சு இப்ப கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே நாங்க டெவலப் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். நாங்க பஜனை குழு, எங்க குழு, நாங்க வந்து ஒரு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 100 ஆண்டுகளா வந்து தொடர்ச்சியா பஜனை செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த கோவிலோட இன்னும் சிறப்பு என்னன்னா, அந்த காலத்திலேயே ஒரு 8ஆம் 9ஆம் நூற்றாண்டுல வாமன மன்னர் வந்து இந்த கோயிலை சுத்தி இருக்கிற நிலத்தை வந்து சிற்றரசர் அவரு வாமனங்கிற ஒரு அரசர், அவர் வந்து இந்த கோயிலை உள்ள சுற்றி உள்ள நிலத்தை வந்து ஊர் மக்களுக்கு வந்து பரிசா கொடுத்தாரு. அப்பவே வந்து நம்மளோட தமிழ் கொடையை வந்து நம்ம பார்க்கலாம். எவ்வளோ பெரிய சிற்றரசா இருந்தாலும் ஊர் மக்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கும் போது அந்த கோயிலை சுத்தி இருக்க நிலத்தெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து கொடையா கொடுத்து நம்ம தமிழோட அறத்தையும் பண்பையும் மேலோங்கி காட்டியிருக்காரு. இந்த 1200 ஆண்டுகள் பழமைங்கிறது வந்து பேச்சுவாக்கில் சொல்ல, நிறைய வரலாறு ஆய்வாளர்கள் வந்து இங்க தொடர்ச்சியா வந்து இந்த கோயிலை ஆய்வு செய்து பல கல்வெட்டுகளும் வட்டெழுத்துக்களும் கண்டுபிடிச்சிருக்காங்க. மற்றும் சமண புத்தரும் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து பத்திரிகையிலும் பிரசித்தமா வரல. ஏன்னா மக்களோட ஆர்வம் எல்லாம் அரசியல் நோக்கி போறதுனால ஆன்மீகத்துக்கு யாரும் கவனம் செலுத்துறது இல்லை. நம்மளோட கொடை, நம்மளோட அறம், நம்மளோட கலாச்சாரம் எல்லாமே மறந்து இருக்காங்க. ஆனா நமக்கு இங்க விட்டுட்டு போனது அந்த கல்வெட்டுகள் தான். நிறைய அந்த கற்கால மனிதர்கள்லாம் ஒரு கம்யூனிகேஷன் வச்சுக்கிறதுக்கே யூஸ் பண்ணது வந்து கல்வெட்டுகள் தான். மொழியை தாண்டி கல்வெட்டுகள் தான் முதன்மையாக இருந்தது. கல்வெட்டுகள், சிற்பம், ஓவியம் அது மாதிரி இருந்தது. அதில் வந்து அடுத்தபடியாக வந்தது தான் வட்டெழுத்து. வட்டெழுத்து வந்து தமிழில் வந்து முதன்மையான எழுத்து. அது மாதிரி நிறையா நம்ம இங்கே எஸ்டி எல்லாம் வந்து இங்கே சின்ன சின்ன ஆராய்ச்சிகள் வந்து சர்ச் பண்ணும்போது நிறையா வட்டெழுத்துக்கள் கிடைச்சிருக்குது. அதே போல் இங்கே நிறையா வட்டெழுத்து கண்டுபிடிச்சது போல ஒரு சமண முனிவருங்கிற ஒரு சிற்பத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவும் வரலாற்று சிற்பம் மிக்கது தான். அதுவும் வந்து 1200 ஆண்டுகளுக்கு முன்னாவும் 8 to 9 கிபி ஆண்டுகளில் வந்து செய்யப்பட்ட சிலையா வந்து ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க.
முக்கியமா இங்க வந்து மக்கள் இப்ப வருங்காலத்துல தான் நிறைய ஆன்மீகத்தை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. அரசியலை விட்டு ஆன்மீகத்தை மட்டும் நோக்கி வந்துட்டு இருக்காங்க. முகலாய ஆட்சியில ஏற்பட்ட சின்ன சின்ன சேதாரங்கள்லாம் தவிர்த்து இப்பதான் இந்த கோயிலை வந்து திருப்பியும் புதுப்பிச்சுட்டு வரோம். அடுத்த ஆண்டு வந்து நாங்கள் வந்து திருப்பியும் கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம், மகா கும்பாபிஷேகம் நடத்த உள்ளோம். திருப்பியும் மேல இன்னும் நாங்கள் இந்த கோயிலுக்கு என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் எங்க பஜனை குழு சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் ஆன்மீக பக்தர்கள் சார்பாகவும் நாங்கள் வந்து மேலும் சிறப்பாக பண்ணுவோம். இத்தனை சிறப்பு கொண்ட இந்த வரதராஜ பெருமாள் கோவில் வந்து எங்க இருக்குன்னா சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் பொட்டனேரி கிராமத்துல இருக்குது. இது ரொம்பவும் பழமையான புராதனமான வரலாற்று பெருமிக்க கோவில். அது 1200 ஆண்டுகளுக்கு மேல வந்து இந்த கோவில் வந்து இருக்குது. ஆகையால ஊர் பொதுமக்களும் இல்லை மற்ற ஆன்மீக பக்தர்களும் இந்த கோவிலுக்கு திரளாக வந்து நம்ம ஹரி வரதராஜ பெருமாள் கோவிலை வந்து தரிசனம் செய்து அவரோட பரிபூரண பலன்களை பெற்று செல்லுமாறு ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் பஜனை கோஷ்டிகள் சார்பாகவும் வேண்டிக் கொள்கிறோம்.
இந்த கோயில் வந்துங்க 2000 வருஷத்துக்கு முன்னே, அதாவது 2000 வருஷம் முன்னே எங்கள் தாத்தா முன்னோர்களுக்கு முன்னே இந்த கோயில் வந்து உற்பத்தி ஆனது. இந்த கோயிலுக்கு உற்பத்தி ஆனது பார்த்தோம்னா கோனூர், சரிங்களா, கோனூர் பொட்டனேரி நங்கவள்ளி நரசிம்மசாமி, இந்த கோயில் 3 சாமி சேர்ந்தது தான். முன்னோர்கள் சேர்ந்து இந்த கோயில் உருவானது. இதெல்லாம் வந்து சேர்ந்து வந்து இந்த கோயில் வந்து 13 வருஷத்துக்கு முன்னே நாங்கள் இந்த வேலை செஞ்சோம். 13 வருஷத்துக்கு முன்னே இந்த காம்பவுண்டெல்லாம் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து ஒரு ஆராய்ச்சிகள் வந்தாங்க. ஒரு ஆராய்ச்சிகள் அரசியல்லேருந்து வந்தாங்க, ஆராய்ச்சியிலேருந்து வந்தாங்க. வந்து அவங்க வந்து தேடி இருந்தாங்க, இந்த கோயில் வந்து ஒரு படிக்கட்டு இருக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. நானும் இருந்தேன் அந்த இடத்துல, நானும் ஒரு அர்ச்சகர், நான் இருந்த இடத்துல இங்கே இருக்குது அப்படின்னு அவங்க தொலைவுனாங்க. தொலைவு கண்டுபிடிக்கும் போது அந்த இடத்துல ஒரு சிற்பம் இருக்குது பாருங்க, அந்த இடத்துல இருக்குது. அந்த இடத்துல இருக்கும்போது இது இல்லை, அது இல்லைன்ட்டாங்க. அது இல்லை, இன்னொன்று இருக்குது அதுன்னு கேட்கும்போது இது இல்லைங்க, இது வாங்க போகலாம் அப்படின்னு கண்டுபிடிக்கும் போது இன்னொன்று காட்டினாங்க. அது காட்டும்போது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டபோது அது இருந்தது. அவங்களே இருக்கும்போது நாங்கள் ஒரு 5-6 பேர் வேலை செஞ்சோம். வேலை செஞ்சும்போது எங்கே இருக்குன்னு காட்டும்போது அந்த இடத்துல இருந்தது. அந்த இடத்துல காம்பவுண்டுக்கு வெளியே இருந்தது. அந்த சிற்பம் எதுன்னு கேட்டோம்னா பாருங்க, இங்கே நெட்டு வச்சிருக்கிறோம், நெட்டு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, பாருங்க சிற்பம் நெட்டு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சிற்பம் தான். அவங்களே போய் அவங்களே இதுதான் சிற்பம், இதுதான், அதை எடுங்க அப்படின்னு அவங்களே கூட்டி காட்டி இதுதான் இந்த சிற்பம் தான் முன்னோர்கள் செஞ்சது, இதுதான் 3 கோயிலுக்கு சேர்ந்தது, இந்த சிற்பம் வந்து எழுதியிருக்கு, 3 கோயிலுக்கு சேர்ந்த மாதிரி இந்த சிற்பம் உண்டு அப்படின்னு இதை கண்டுபிடிச்சி எடுங்க. அவங்களே கொண்டு வந்து இதை கொண்டு வந்து எடுத்து நாங்கள் தான் இழுத்துக்கிட்டு வந்தோம். இது யார் கொண்டு வந்தோம், ஒரு 10 பேர் சேர்ந்து எடுத்துகிட்டு வந்தோம். கயிறு கட்டி கொண்டு வந்தோம். கயிறு கட்டி அங்கேருந்து இழுத்துக்கிட்டு வந்து 10 பேர் சேர்ந்து இழுத்துக்கிட்டு வந்து அது நெட்டோம், அந்த இடத்துல நெட்டோம். இன்னும் இருக்குது, 13 வருஷம் ஆகுது, அது இன்னும் வச்சிருக்கிறோம். அப்போ எப்படின்னா சொன்னான்னா 3 கோயில் காட்டினாங்க, காட்டி நாங்கள் வந்து வச்சிருக்கிறோம். அதனால் கண்டுபிடிச்சி நாங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சிருக்கிறோம். அதனால் முன்னோர்கள்னு பார்த்தோம்னா 2000 வருஷம் முன்ன அவங்களே சொல்லிட்டாங்க.
அதனால் வந்து இப்படி இப்படி இருந்தது. நீங்கள்லாம் வந்து ரொம்ப காலமாக அந்த கோயில் இருக்குது. கோனூர், பொட்டனேரி, நரசிம்மசாமி, நங்கவள்ளி, இது 3 கோயில் சேர்ந்தது ஒன்றா தெரியுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து இந்த இடத்துல வந்து ஏகாதசிக்கு இடம் இல்லை, வாசக்கால் இல்லை. அதனால் இது நாங்களாக சேர்ந்து உருவாக்கணும். ஒரு 5-6 வருஷமாக நாங்களாக வச்சுக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? நாங்களாக ஊர் பக்கம் பொதுமக்களாக சேர்ந்து இதை கொண்டாடிட்டு இருக்கிறோம். இதுதான் விசேஷம். சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம். வேற ஒன்றும் இல்லைங்க. சிறப்பாக நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கிறோம். வராஜ பெருமான் ஸ்ரீதேவி பூதேவிங்கிற விசேஷத்தை கொண்டாடிட்டு ஊர் பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த விசேஷம் சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். எல்லாரும் சேர்ந்து சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். இதுதான் விசேஷம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் சேர்ந்து சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும். எனக்கு 62 வருஷம் ஆயிடுச்சு. நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கும். அதாவது என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த சிறப்பு பூஜை, இந்த பஜனை கோஷ்டிகள் எல்லாரும் சேர்ந்து சிறப்பாக செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். இனிமேலும் செய்வோம். அடுத்த வருஷம் கும்பாபிஷேகம் செய்ய சிறப்பாக இருக்கிறோம். நன்றியாக தெரிவிக்கொண்டு ஊர் மக்களை சேர்த்து சிறப்பான நன்றியை தெரிவித்துக்கொண்டு எல்லாரும் சேர்த்து செஞ்சு கொண்டு சிறப்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. சிறப்பு பரிவர்ண மக்களை பரமாத்மா நமஸ்காரம். நான் வரதாய பிரமாணம் வேண்டிக் கொள்கிறேன். சிறப்பான விசேஷம் வேண்டும் என்று நிறைவேற்றிக் கொள்கிறேன். நமோ நமக வராஜ பிரமாணே நமஸ்கார தீபார்த்தனை.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம வாழ்க்கையில் வந்து அனுதினமும் வந்து உணவுக்காகவும் சரி, தொழில் தேடியும் படிப்புக்காக பல பதவிகளுக்காக வந்து நம்ம போராடிட்டு இருக்கிறோம். எத்தனை பதவிகள் இருந்தாலுமே வைகுண்ட பதவி தான் வந்து இருக்கிறதுலே சிறந்த பதவி. அந்த வைகுண்ட பதவி வந்து நமக்கு கிடைக்கணும்னா இந்த ஏகாதசி நாளில் வந்து நம்ம ஒரு விரதத்தை கடைபிடித்து அன்னைக்கு இரவு முழுக்க வந்து தூங்காமல் இருந்து உணவு எதுவும் அருந்தாமல் அன்னம் ஆகாரம் இல்லாமல் நம்ம வந்து இறைவனை நினைத்து பிரார்த்தனை செய்து அவரை வந்து தரிசிச்சுட்டு போனோம்னா நமக்கு வந்து வைகுண்ட பதவி வந்து கிடைக்கும். இந்த வைகுண்ட பதவி வந்து என்னன்னா நமக்கு வந்து இதுக்கு மேலே வந்து பிறவிகளே வந்து இருக்காது. பிறவி இருந்துச்சுன்னா மட்டும்தான், அடுத்த ஜென்மனும் இருந்துச்சுன்னா தான் நம்ம வந்து இந்த பதவிகளுக்காகலாம் வந்து போராடுவோம், சிற்றின்பத்துக்காகலாம் போராடுவோம். ஆனால் வந்து நமக்கு வைகுண்ட பதவி கிடைச்சதுன்னா அதுவே வந்து நம்ம ஜீவர்களுக்கான பேரின்பமாக வந்து இருக்கும். என்னுடைய அனுபவத்தில் வந்து இங்கே எங்கள் தாத்தா காலத்தில் வந்து ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க. அதாவது இது வந்து நடந்த சம்பவம். எங்கள் தாத்தாவுக்கு வந்து காலில் வந்து, எங்கள் தாத்தாவுடைய அப்பாவுக்கு காலில் வந்து ஒரு விஷ தேள் வந்து கடிச்சிருச்சு. அதுக்கு வந்து அப்போ அந்த காலத்தில் வந்து மருத்துவம் வந்து இல்லை. அதனால் போதிய மருத்துவம் இல்லாதனால அவரால் நடையை வந்து இழந்துட்டார். அவர் வந்து இந்த கோயிலில் வந்து இன்னொரு சிறப்பாக வந்து உரியடி பண்டிகை வந்து நடக்கும். ஒரு ஒரு கோகுல ஜென்மாஷ்டமி முடிந்ததுக்கு பிற்பாடு அடுத்த நாள் வந்து உரியடி பண்டிகை வந்து நடக்கும். அந்த உரியடி பண்டிகை வந்து காவிரி ஆத்தங்கரைக்கு வந்து சாமியை வந்து அழைச்சிட்டு போவாங்க. இங்கேருந்து நடந்தே அந்த 20 கிலோமீட்டர் வந்து போயிட்டு திரும்ப நடந்தே வருவாங்க. எனக்கு கால் சரியானுச்சுன்னா நானே நடந்து வர அளவுக்கு வந்து என்னை வச்சுக்கோ, அங்கே ஒரு வருஷம் கூட நான் தவறாமல் அங்கே வந்துட்டு இருக்கிறேன் அந்த காவிரி ஆற்றங்கரைக்கு அப்படின்னு சொல்லி சாமிகிட்ட வந்து வேண்டிக்கிட்டாங்க. உடனே வந்து அந்த உரியடி பண்டிகை வரதுக்குள்ள அவருடைய கால் வந்து குணமாயிருச்சு. அவரே நடந்து போயிட்டு வந்தார். இது வரைக்கும் வந்து அவர் கடைசி காலம் வரைக்குமே வந்து ஒரு வருஷம் தவறாம வந்து உரியடி பண்டிகைக்கு வந்து அவர் போயிட்டு வந்திருக்கிறாரு. இது வந்து எங்க குடும்பத்தில் நடந்த ஒரு தகவல். நன்றி நன்றி நன்றி.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.